அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். ஜோதிட தகவல் பகுதியில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஒரு தலைப்பு, ஜோதிட ரீதியாக யாருக்கு மனமகிழ்ச்சியை தரக்கூடிய, பெற்றோர்களின் சொல் பேச்சுக்களை மீறாத, பெற்றோர்கள் மீது பாசமாக இருக்கக்கூடிய, பெற்றோர்களுக்கு நல்ல சப்போர்ட்டாக இருக்கக்கூடிய குழந்தைகள் பிறக்கும், அதற்கான ஜோதிட ரீதியான விதிகள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். இதில் முதன்மையான விதி என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, புத்திர பாக்கியத்தை சுட்டி காட்டக்கூடிய ஐந்தாம் வீட்டதிபதி உச்சம் பெற்ற நிலையில் இருப்பது மிகவும் சிறப்பான அமைப்பு. உச்சம் பெற்ற கிரகங்கள் தன்னுடைய ஆதிபத்தியம் சார்ந்த பலன்களை ஜாதகருக்கு கண்டிப்பாக செய்தே தீரும் அப்படிங்கிற விதிப்படி ஐந்தாம் வீட்டதிபதி உச்சம் பெற்ற நிலையில் இருக்கும்போது ஜாதகருக்கு மனமகிழ்ச்சியை தரக்கூடிய, தன்னுடைய சொல் பேச்சுக்களை மீறாத, பெற்றோர் மீது பாசமாக இருக்கக்கூடிய, பெற்றோர்களுக்காக எதையும் செய்யக்கூடிய நல்ல குழந்தைகள் பிறப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம். இரண்டாவது விதி என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஐந்தாம் வீட்டதிபதி ஆட்சி பெற்ற நிலையில் இருப்பதும் மிகவும் சிறப்பான அமைப்பு. ஐந்தாம் வீட்டதிபதி இயற்கை பாபராக வரும்பொழுது மட்டும் அவர் இயற்கை சுவருடைய பார்வையிலோ அல்லது இணைவிலோ இருக்க வேண்டும் அப்படிங்கிறது இதில் நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம். இப்படிப்பட்ட நிலையில் இருக்கும்போதும் ஜாதகருக்கு மனமகிழ்ச்சியான குழந்தைகள் பிறப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. மூன்றாவது விதி என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஐந்தாம் வீட்டதிபதி லக்னத்திற்கு மறையாமல் நட்பு வீடுகளில் இருப்பதும் மிகவும் சிறப்பான அமைப்பு. இந்த விதி பொருந்தும் பொழுதும் ஜாதகருக்கு நல்ல குழந்தைகள் கண்டிப்பாக உண்டு. அடுத்ததா நான்காவது விதி. நான்காவது விதி என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஐந்தாம் வீட்டையும் ஐந்தாம் வீட்டு அதிபதியையும் முழு சுபரான குரு பார்ப்பது மிகவும் சிறப்பான அமைப்பு. எப்பொழுதெல்லாம் ஒரு கிரகத்தையும் அந்த கிரகத்துடைய ஆதிபத்திய வீட்டையும் குரு பார்க்கிறாரோ அந்த கிரகம் மற்றும் ஆதிபத்தியம் சார்ந்த விஷயங்கள் மூலமாக ஜாதகருக்கு கண்டிப்பாக நல்ல பலன்கள் உண்டு அப்படிங்கிற விதிப்படி ஐந்தாம் வீட்டையும் ஐந்தாம் வீட்டு அதிபதியும் குரு பார்க்கும்போது மிகவும் மகிழ்ச்சிகரமான குழந்தைகளை கண்டிப்பாக ஜாதகர் பெறுவார். அடுத்ததா ஐந்தாவது விதி என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஐந்தாம் வீட்டு அதிபதி சந்திர அதியோகத்தில் இருப்பது மிகவும் சிறப்பான அமைப்பு. சந்திர அதியோகம் அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, சுயஜாதகத்தில் சந்திரன் பௌர்ணமி சந்திரனாகவோ அல்லது பௌர்ணமியை நெருங்குகின்ற சந்திரனாகவோ அல்லது பௌர்ணமியை விட்டு ஓரிரு நாட்கள் ஆகக்கூடிய சந்திரனாகவோ இருந்து அந்த சந்திரனுக்கு 6, 7, 8 போன்ற இடங்களில் ஐந்தாம் வீட்டு அதிபதி இருப்பதும் மிகவும் சிறப்பான அமைப்பு. இப்படிப்பட்ட நிலையில் இருக்கும்பொழுதும் ஜாதகர் நல்ல குழந்தைகளை பெறுவார். அதே மாதிரி சந்திரனுடைய ஆட்சி வீடான கடகத்தில் ஐந்தாம் வீட்டு அதிபதி இருக்கும் பொழுதும் ஜாதகர் கண்டிப்பாக நல்ல குழந்தைகளை பெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அடுத்ததாக ஆறாவது விதி என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, லக்னத்திற்கு ஐந்தாம் வீட்டில் இயற்கை சுபகிரகங்கள் இருப்பது அல்லது லக்னத்திற்கு ஐந்தாம் வீட்டை இயற்கை சுபகிரகங்கள் பார்ப்பது மிகவும் சிறப்பான அமைப்பு. இயற்கை சுபகிரகங்கள் அப்படின்னா குரு, சுக்கிரன், பாப கிரகங்களுடன் சேராத புதன், நல்ல ஒளித்திறனோடு இருக்கக்கூடிய சந்திரன், மேற்கண்ட கிரகங்கள் ஐந்தாம் வீட்டோடு தொடர்பு கொள்வதும் குழந்தை சார்ந்த விஷயங்களுக்கு நல்லதொரு அமைப்பாக நிச்சயம் இருக்கும். நம்ம இப்போ பார்த்த விதிகள் தனிப்பட்ட ஒருத்தரோட ஜாதகத்தில் இருக்கிறப்ப கண்டிப்பாக அவருக்கு குழந்தைகள் வகையில் நல்ல பலன்கள் நிச்சயம் உண்டு அப்படிங்கிற மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். இதே மாதிரி குழந்தையோட ஜாதகத்தில் பெற்றோர்களை குறிக்கக்கூடிய கிரகங்களான சூரியன் மற்றும் சந்திரன் ஆட்சி உச்சமாக இருப்பது மிகவும் சிறப்பான ஒரு அமைப்பு. இப்படிப்பட்ட தன்மையில் இருக்கிறப்ப அந்த குழந்தைகள் பெற்றோர்கள் மீது மிகுந்த பாசமாக நிச்சயம் இருப்பார்கள். சூரியன் மற்றும் சந்திரன் இயற்கை சுபரான குருவுடைய பார்வையில் இருப்பதும் மிகவும் நல்ல அமைப்பு. குழந்தையோட ஜாதகத்தை பொறுத்தளவில் இரண்டாவது விதி என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, பெற்றோர்களை சுட்டி காட்டக்கூடிய 4 மற்றும் 9ஆம் இடங்களில் இயற்கை சுபகிரகங்கள் இருப்பது அல்லது 4 மற்றும் 9ஆம் வீட்டை இயற்கை சுபகிரகங்கள் பார்ப்பதும் நல்ல ஒரு அமைப்பு அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாம். குழந்தையோட ஜாதகத்தில் 4 மற்றும் 9ஆம் வீட்டதிபதியில் ஆட்சி உச்சமாக இருக்கும்போதும் கண்டிப்பாக அந்த குழந்தைகள் பெற்றோர் மீது மிகுந்த பாசமாக இருப்பார்கள் அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாம். மீண்டும் அடுத்தது ஒரு ஜோதிட பதிவில் சந்திப்போம். ஜோதிடம் சார்ந்த தகவல்களை தெரிந்து கொள்வதற்கு என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.